ஏயாச்சும் இந்த முட்டாள் பாக்கியா திருந்தினா ரொம்பவே நல்லா இருக்கும். சும்மா வீரவசனம் பேசாமல் இது எல்லாத்துக்கும் காரணமான இந்த ஈஸ்வரி பாட்டியை அடித்து வீட்டை விட்டு வெளியே துரத்துனா எல்லா பிரச்சனையும் சீக்கிரமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். வழக்கம் போல் நம்ம பாக்கியா அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி கீழே வராங்க. அப்போது பாட்டியுமே பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. என்ன பாக்கியா கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, டைம் ஆகிடுச்சுல, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதே இங்கே இனியா கிட்ட இருந்து நம்ம பாக்கியாவுக்கு கால் வருது. உடனே சந்தோஷத்தோட நம்ம பாக்கியா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன இனியா காலையிலேயே கால் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, நம்ம போயிட்டு வந்தோம்ல, நேம் கொடுத்துட்டு வந்தோம்ல, அங்கேருந்து எதுவும் உனக்கு ஃபோன் வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறாங்க. இல்லைம்மா, எந்த ஒரு ஃபோனும் வரல, எனக்கு என்னமோ அவங்க நம்மளை செலக்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்காக நீ அப்படியே விட்டுறாதம்மா, உன்னோட திறமையை போயிட்டு நீ ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு தடவை அவங்கள நேரில் பார்த்து பேசு. அவங்க பேசுனது சரியில்லை தான், ஏதோ ஆளை பார்த்து அவங்க எடை போடுறாங்க. எத்தனை கான்ட்ராக்ட் எடுத்து நீ வந்து சமைச்சு கொடுத்துருக்குற, அது மட்டும் இல்லாமல் எத்தனை போட்டியில் கலந்து நீ வின் பண்ணியிருக்கிற, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல. நீ கொடுத்த ரிஸ்யூம் கூட அவங்க சரியாக பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. நீ ஒன்று பண்ணுமா, நீ ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லு, அப்போ தான் அவங்களுக்கு விஷயம் புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இதெல்லாம் சொன்னால் மட்டும் உங்களுக்கு புரியுமா, அதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க இனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, நீ ஒரு டைம் சொல்லி பாரு, எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட வந்து அந்த ப்ரூஃபெல்லாம் காட்டு, ஒரு சான்ஸு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா, அந்த ஹோட்டல் மட்டும் உனக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் சொல்லு, நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலன் கிடைச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சொல்கிறாங்க. சரி இனியா, நீ சொல்கிறதுக்காக நான் போயிட்டு கண்டிப்பாக பார்க்குறேன், பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க, என்னாச்சு பாக்கியா, என்ன இனியா சொல்கிறா, எங்கே போக சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போது பாக்கியா இங்கே அந்த ஹோட்டலுக்கு போன விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா பாக்கியா உனக்கு, அவள் சொல்லுவா, அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளை ஒரு ஆளாக கூட மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் ஒரு மாதிரி நெகட்டிவாக பாட்டி வந்து பேசுகிறாங்க. ஆனால் பாக்கியா அதை கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்காம இங்கே ஃபஸ்ட்டு நான் அவங்களோட ஹோட்டலை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம செல்விக்கிட்ட வந்து பார்த்துக்கோ, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குமே போகிறாங்க. ரிசப்ஷனில் சாரை நான் ஒரு டைம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி நேம் கொடுத்துட்டு போனேன், கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ வரைக்குமே கால் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இங்கே ரிசப்ஷனில் உள்ளவங்க அதான் சொல்லியிருக்கிறாங்களே, கால் பண்ணுவேனா பண்ணுவாங்க, நீங்கள் வந்து சாரெல்லாம் பார்க்க முடியாது, நீங்கள் கிளம்புங்க பிரச்சனை பண்ணாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே பாக்கியா வந்து ப்ளீஸ் ஒரே ஒரு டைம் அவளை அவரை வந்து நான் நேரில் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க. இங்கே அந்த சார்கிட்டையுமே வந்து கால் பண்ணி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி பாக்கியான்னு ஒரு மேடம் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுக்கிறாங்க. சரி உள்ளக்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே எங்கள் பாக்கியாவை பார்த்தீங்கன்னா உள்ளக்க அனுப்புகிறாங்க. அந்த சார்கிட்ட பாக்கியா போயிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் நேற்று பேசின விதமே வந்து கொஞ்சம் இதாக தான் சார் இருந்துச்சு, கண்டிப்பாக நீங்கள் என்ன செலக்ட் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. நான் சும்மா வீட்டில் மட்டும் சமைக்கிற ஆள் கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு பெரிய ரெஸ்டாரண்ட் நான் ரன் பண்ணேன். ஏதோ என்ன என்னோட வேண்டாத காலம் அது என் கையை விட்டு போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கான்ட்ராக்டு, பெரிய பெரிய எம்எல்ஏ, பெரிய பெரிய வீட்டிலலாம் வந்து நான் சமைச்சிருக்கிறேன் கான்ட்ராக்ட் எடுத்து, பெரிய பெரிய போட்டியில் கூட நான் வந்து கலந்து வின் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில ப்ரூஃப்ஸ் எல்லாம் வந்து காட்டுறாங்க. அதை பார்த்தா அந்த சார் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வியந்து போயிடுறாங்க. பாக்கியா கிட்ட உடனே மன்னிப்பு கேட்குறாங்க. என்னம்மா இவ்வளோ பெரிய விஷயம்லாம் பண்ணியிருக்கிறீங்க, ஆனால் அதை ஏன் நேற்றே நீங்கள் பார்க்க வந்தப்போ சொல்லலை? நானும் ஆளை பற்றி எடை போட்டு ஒரு மாதிரி தான் பேசிட்டேன். உங்களுக்குள்ளே நிறைய திறமை இருக்குது, கண்டிப்பாக இந்த போட்டியில் நீங்கள் கலந்துக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க. அந்தளவுக்கு உங்ககிட்ட வந்து நம்பிக்கையும் இருக்குது, உங்ககிட்ட வந்து திறமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை ரொம்பவே பாராட்டுறாங்க. இங்கே பாக்கியா வந்து ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்பவே நன்றிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியா இருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ரொம்பவே சந்தோஷமாக வந்து ஹோட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. நிறைய பசங்களை பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்குறாங்க. தர தரன்னு இழுத்துட்டு ஒரே கூட்டமாக இருக்குது. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் இது பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாச்சே, பெரிய பெரிய பணக்காரனோட பையங்களை பையங்களை தான் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சரி பாக்கியா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நிதிஷை வந்து பார்த்துறாங்க. நிதிஷ்மே வந்து போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறத பார்த்துட்டு பாக்கியா பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. தம்பி நிதிஷ் நீ எப்படிப்பா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டத்தை விளக்கிட்டு இங்கே பாக்கியா வந்து போகிறாங்க. இங்கே அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிதிஷை வந்து ஜீப்பில் ஏற்றிடுறாங்க. நிதிஷ்மே வந்து பாக்கியாவை பார்த்துட்டு ஒரு மாதிரி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இங்கே போலீஸ்காரர் இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட என்னம்மா உங்களுக்கு தெரிஞ்ச பையனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாக்கியா அழுதுகிட்டே ஆமாங்க சார், இவர் என்னோட பொண்ணோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, எதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் இவர் இந்த மாதிரி ட்ரக்ஸ் மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் அந்த பிஸ்னஸையுமே பண்ணிகிட்ருக்கிறாரு, இப்போது வசமாக மாட்டிக்கிட்டாரு ஆதாரத்தோட அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் சொன்ன விஷயத்தை கேட்டு பாக்கியா அப்படியே இடிஞ்சு போய் நின்றாங்க.
அங்கே ஜீப்பில் வந்து நிதிஷை வந்து அழைச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை. இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட ரொம்ப கவலையோட இங்கே வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீடியா மூலம் விஷயம் வந்து தீயா பரவுது. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ்க்கு போன இனியாவுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. அங்கே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா சுதாகர் பையனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட இனியா வந்து மன் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து பாக்கியாவோட வீட்டுக்கு தான் வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியாவுமே ரொம்பவே கலங்கி போய் வீட்டுக்கு வராங்க. அதுக்கு முன்னாடியே நியூஸ் மூலம் இங்கே பார்த்தீங்கன்னா விஷயம் எல்லா வீட்டுக்குமே தெரிய வந்துருச்சு பாக்கியாவோட குடும்பத்துக்கு. இங்கே பாக்கியா வந்ததுமே பார்த்தீங்கன்னா இனியா பாக்கியாவை பிடிச்சி கட்டி பிடிச்சி கதறி அழுகுறாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இனியா உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு அங்கே யாருமே நல்லவங்க கிடையாதும்மா, எல்லா பேரும் வந்து பொய்யால் தான் வாழ்கிறாங்க. உங் உங்கள் ரெஸ்டாரண்ட்டு மேலே அந்த அங்கிளுக்கு கண்ணு, அதனால தான் அவர் முழுக்க முழுக்க அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படினாலும் உங்ககிட்ட பறிக்கணும், அந்த ஒரு காரணத்துக்காக தான் என்னை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரு அவரோட பையனுக்கு, மற்றபடி எதுவும் இல்லைம்மா. அது மட்டும் இல்லாமல் அந்த நிதிஷ் ரொம்பவே கேடு கட்டவன், சரியான சைக்கோ, ஒரு போதைப்பொருள் அடிக்ஷன், அவன் கூட உண்மையாகவே நான் வாழ்கிறது பெரிய கஷ்டந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு அதுக்கு முன்னாடியே விஷயம் புரிய வருது. இதனால தான் கோபியுமே அப்செட்டாக இருந்திருக்கிறாரு. சுதாகர் வீட்டை பற்றி பேசினாலே வந்து ஒரு மாதிரி வந்து பேசினார், இனியா கல்யாணத்தை நடத்தி வச்சதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் எல்லா விஷயமும் நமக்கு புரியுது. இங்கே இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, இனியா இந்த விஷயம் உனக்கு எப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னோட பர்த்டே அப்போ தாம்மா எனக்கு தெரியும். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரிய வந்தால் நீங்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி தான் உங்ககிட்ட சொல்லலை. ஆனால் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரியும். என்னால் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இருக்க முடியலை. என் மனசு அப்படி அவ்வளோ வலிச்சது. அப்பா அப்போவே வந்து என்னை அங்கேருந்து கூட்டிகிட்டு வரேன்னு தான் சொன்னார். அவங்கக்கிட்டேயுமே சண்டை போட்டார். நான் தான் சரி என்னால் தான் நிதிஷ் இப்படி மறுபடியுமே மாறிட்டார், இதுக்கு முன்னாடியே அவர் நல்லவராக தான் இருந்தார், இதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா எனக்கு கடந்த காலம் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குதுல்ல, அதை வச்சு அவங்களுமே பேசினாங்க. நான் இப்படி கல்யாணம் முடிஞ்சு போன கொஞ்ச நாள்லேயே வீட்டுக்கு மறுபடியும் வந்துட்டா ரொம்பவே தப்பாக பேசுவாங்களம்மா நம்ம குடும்பத்தை என்னையும், அதனால தாம்மா நான் அங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். ஆனால் இந்த நிதிஷ் மறுபடியும் இப்படிலாம் பண்ணிட்டு இப்படி ஜெயிலுக்கு போவார்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இனியா சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டுட்டு செழியன் வந்து பயங்கர கோவத்தில் நிற்கிறாரு. பாட்டி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு நிற்கிறாங்க. இங்கே இனியா சொன்னதை கேட்டுட்டு இங்கே பாக்கியா வந்து நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வீட்டுக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக நிற்கிறாங்க. கத்துறாங்க, மிஸ்டர் சுதாகர் எங்கே இருக்கிறீங்க, வரீங்களா கீழே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவோட சவுண்டு கேட்கவுமே சுதாகர் வந்து கீழே இறங்கி வராரு. பாக்கியாவோட கோவத்தை நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு.
இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி என் பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்துருப்பீங்க. அப்போவே நான் சொன்னேன், நீங்கள் என்னோடய ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கினீங்க. அப்போ கூட எனக்கு அது கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அதை விட என் பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, என் பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும், அவளுக்கு எதுனாலும் ஒன்றுனா கண்டிப்பாக நான் உங்களை யாரையுமே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதை தெரிஞ்சுமே நீங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா செம்மையாக கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா பேசுகிறத பார்த்த சுதாகருக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் வருது. கொஞ்சம் தயவு செஞ்சு பொறுமையாக இருங்க, எதுக்காக இவ்வளோ கோவப்படுறீங்க, ஏதோ நடந்தது நடந்துடுச்சு, அதை வந்து மாற்றிட முடியாது. அந்த டைமில் காலேஜ் பசங்களோட சேர்ந்து ஏதோ நிதிஷ் வந்து வயசு கோளாறுலாம் தப்பு பண்ணிட்டான், அவனை மட்டும் தப்பு சொல்ல முடியாதுல்ல. ஏன் உங்கள் பொண்ணும் தானே லவ் பண்ணியிருக்குது, லவ் பண்ண பையன் கூட இப்போ வரைக்குமே கல்யாணத்துக்கு அப்புறம் கூட வந்து பேசிகிட்டு இருக்குது, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இது சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் பேசுகிறாங்க. உடனே பாக்கியாவுக்கு அப்படியே பயங்கர கோவம் வந்து மறுபடியுமே திட்டுறாங்க. இங்கே பாருங்கள், அதுவும் இதுவும் ஒன்று கிடையாது சரிங்களா? எல்லார் வாழ்க்கையிலுமே வந்து காதல்னு ஒன்று அந்தந்த வயசில் வரதா செய்யும். அதுக்கும் உங்கள் பையன் வந்து கேவலம் போதை பொருள் யூஸ் பண்ணுறான், சைக்கோ மாதிரி நடந்துக்கிறான். அந்த விஷயத்த நீங்கள் மறைச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பண்ணதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே தான் ஆகணும். உங்களை நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அப்படியே செம்மையாக திட்டிட்டு அங்கேருந்து கொலவெறியோடு கிளம்புறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு செம்ம டென்ஷனில் இருக்கிறாங்க. அவங்க ஒய்ஃப் இருந்துக்கிட்டு என்னங்க இந்த அம்மா இப்படி பேசிட்டு போகுது, இதுக்கப்புறம் அவ்வளோதான், இனியா அந்த வீட்டுக்கே வரப்போகிறதில்ல, நிதிஷோட வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இன்னும் இனியா வந்து இங்கே வாழ்வான்னு சொல்லிட்டு நீ என்ன நினச்சிட்டு இருக்கிறியா? கனவுல கூட நினைக்காத சரியா? எல்லாம் தப்பும் உன் பையன் மேலே. அவன்கிட்ட அத்தனை டைம் நான் கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து பேசினேன், திருந்துடா, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த நீ விட்டுரு, இனியா கூட நல்லபடியாக வாழு அப்படின்னு சொல்லிட்டு பல டைம் சொல்லியும் அவன் மறுபடியுமே பண்ண தப்பையே பண்ணி இப்போது ஜெயிலுக்குள்ளே போய் உட்காந்துருக்குறான். ஆனால் அவன் விஷயத்தில் இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண போகிறதில்ல, அவன் ஜெயிலுக்குள்ளேயே கிடக்கட்டும், அதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுதாகருமே பார்த்தீங்கன்னா கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு என்னங்க ஆயிரம் நாளும் இரு ஆயிரம் இருந்தாலும் அவன் நம்ம பையங்க, அதுக்காக நீங்கள் அவன் ஜெயிலுக்குள்ளேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன உன் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறியா? அவனை கெடுத்ததே நீ தான் முக்காவாசி. உன் பையனை நீ என்ன பண்ணி வெளியெடுப்பியோ தெரியாது, அது உன்னோட இஷ்டம். இந்த விஷயத்தில் நான் இதுக்கப்புறம் தலையிட மாட்டேன். பாரு, அந்த பாக்கியா கிட்டலாம் நான் பேச்சு வாங்கணும்னு சொல்லிட்டு அவசியமா? இவனால் எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான். அந்த பாக்கியா எப்படி பேசிட்டு போகிறான் பாரு, அவள் சும்மாவே வந்து ரொம்பவே வந்து திமிரா பண்ணுவா. இப்போது இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவள் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறானே தெரியலை. தன்னோட பையன் பண்ணாத தப்புக்கு ஜெயிலுக்குள்ளே கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு க மினிஸ்டர் வரையும் போயிட்டு அந்த கவுன்சிலரை வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்க வாங்க வச்சவன் இந்த பாக்கியா. இப்போது நம்ம அவள் பொண்ணு லைஃப்பை கெடுத்துருக்குறோம், உண்மையை மறைச்சி கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த விஷயத்த பாக்கியா வந்து அப்படியே விட போகிறதில்ல. கண்டிப்பாக இது ஒரு பெரிய பிரச்சனையாக உண்டு பண்ணி நம்ம எல்லாரையுமே வந்து ஜெயிலுக்குள்ளே அனுப்ப தான் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவத்தோட நி நிதிஷோட அப்பா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே அதே மாதிரி பயந்துட்டு சுதாகர் ஒய்ஃபுமே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போன பாக்கியா வந்து ரொம்பவே கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு அம்மா அழாதம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எப்படி இனியா இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் கூட நீ வந்து எங்களை பற்றி யோசிச்சிருக்கிறியேம்மா, உன்னோட வாழ்க்கையை நாங்கள் கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா உன் மேலே எந்த தப்பும் இல்லை சரியா, இந்த கல்யாணம் நடக்கிறதுல உனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை, ஸ்டார்டிங்கில் இருந்து இது ஏதோ தப்பாக இருக்குது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இந்த வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க தான் என்னை எப்படினாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும், நான் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்குவேன், அவங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையை நான் அமைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படி அவசரப்பட்டு என்னோடய வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு ஆமாம் அவங்க பண்ணாங்க தான் இனியா, ஆனால் நானும் வந்து தெரிஞ்சே அமைதியாக இருந்துட்டேனே, எனக்கு சுதாகர் அப்போவே ஒரு தப்பானவன் சொல்லிட்டு தெரிஞ்சுமே இந்த கல்யாணத்தை நான் தடுத்து நிறு நிறுத்தாமல் நி விட்டுட்டேனே, எனக்கு அவர் மேலே ஒரு இது இருந்ததா, ஆனால் அவரோட பையன் வந்து இப்படி இருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கோபி இருந்துக்கிட்டு இனியா கிட்ட மறுபடியுமே மன்னிப்பு கேட்குறாங்க. என்னதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாலுமே உன் மனசு ஆற போகிறது இல்லை இனியா, உன் வாழ்க்கையே நாங்கள் கெடுத்துட்டோம், நான் அவசரப்பட்டுட்டேன், என்னோட இதனால தான் இப்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபி வந்து இனியா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டால் எல்லாமே சரியாயிடுமா, நீங்களும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து ஆடுனீங்களே, ஆடி இனியாவை மனசை மாற்றி கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்குறாங்க. இங்கே பாட்டி வாயை திறக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே தலையில் அடித்து அழுதுகிட்டு நிற்கிறாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுக்கு இப்போ பாட்டி மேலே தான் மொத்த கோபமும் திரும்புது. என்ன இப்போது சந்தோஷமா, டெய்லியும் சொல்லுவீங்களே இனியாவை பெரிய பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அவள் ரொம்பவே நல்லா இருக்கிறா, அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இதுக்கப்புறம் இருக்காது, நாங்கள் வந்து அவளை ஏதோ பாலங்கணத்தில் தள்ளுற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க, ஆகாஷை நி இனியா கல்யாணம் பண்ணியிருந்தாலும் நல்லா இருந்திருப்பா, அவன் அவ்வளோ நல்ல பையன், ஆனால் நீங்கள் ஒரு கேடு கெட்ட ஒரு சைக்கோக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போது இனியாவோட வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவத்தில் கொந்தளிச்சு பாக்கியா பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டினால் வாயை திறக்க முடியல. அப்புறம் பாட்டி மன்னிப்பு கேட்குறாங்க.
தயவு செஞ்சு மன்னிச்சிடு பாக்கியா, உன் காலில் கூட விழுகிறேன், நான் பண்ணது தப்பு தான், ஏதோ என்ன தெரியாமல் பண்ணிட்டேன், பணக்கார குடும்பம், இனியா அங்கே போயிட்டு வாழ்ந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பா, எந்த ஒரு கஷ்டமும் படமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அந்த பணக்கார குடும்பத்தில் இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு பதறி பதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, வாயை மூடுங்க, நீங்கள் இப்போ அழுதா எல்லாமே சரியாயிடுமா? மன்னிப்பு கேட்டால் இனியா வாழ்க்கை சரியாயிடுமா? நீங்கள் பண்ண தப்பை நான் மறக்கவே மாட்டேன், வாழ்நாளில் உங்களை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து பத்திரகாளியாகவே மாறிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களால இந்த விஷயத்த சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. இங்கே செழியன் இருந்து கூட பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே யா யார் மன்னிப்பையோ இனியானால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. எல்லார் மேலேயுமே இனியாவுக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யுது, பாக்கியாவை தவிர. ஏன்னா பாக்கியாவுக்கு இந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அந்த டைமில் விஷயம் தெரிஞ்சு நம்ம எழில் கால் பண்ணுறாரு பாக்கியாவுக்கு. எழில் கால் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம பாக்கியா வந்து பயப்படுறாங்க. எழிலுக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட தான் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எழில் இருந்துக்கிட்டு, என்னம்மா நியூஸை பார்த்தேன், என்ன ஏ நிதிஷை இப்படி சொல்கிறாங்க உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா அழ ஆரம்பிச்சுறாங்க. அம்மா என்னம்மா நடக்குது, நான் கிளம்பி வரவா, சொல்லு, அங்கே என்ன பிரச்சனை, அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா நியூஸில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாக்கியா அழுதுகிட்டே, ஆமாம் எழில் நம்ம மோசம் போயிட்டோம், நம்ம இனியாவோட வாழ்க்கை மொத்தமும் போச்சு, எம் உண்மையை மறைச்சு நம்ம இனியாவோட இனியாவை கல்யாணம் பண்ணி இனியாவோட வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே எழில் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த வீணாக போன அந்த ஆள் அப்பாவும் பாட்டியும் தாம்மா, அவங்க அவசரப்பட்டனால தான் இப்போ இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு. ஆனால் அவங்கள இதுக்கப்புறம் நீ எந்த விஷயத்துலையும் நம்பாத, நான் கிளம்பி வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. இல்லை வானாப்பா, நீ அங்கே உன்னோட வேலையை முடிச்சுட்டு வா, பாதியிலலாம் நீ விட்டுட்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நீ ஃபீல் பண்ணாத ஆறுதல் சொல்லிட்டு நம்ம எழில் வந்து காலை வச்சிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா ரொம்பவே கலங்கி போய் தான் இருக்கிறாங்க. அவங்களால வந்து இந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் கூட வெளியே வரவே முடியலை. இதுக்கப்புறம் இனியாவோட வாழ்க்கையை எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இங்கே இனியாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா கிட்ட போயிட்டு நம்ம பாக்கியா வந்து பேசுகிறாங்க. இனியா நீ இதை நினச்சி அழுது நீ கலங்கி போயெல்லாம் வந்து மூலையில் உட்காந்துடக்கூடாது சரியா, ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்குது, இதை நம்ம சும்மாவே விடக்கூடாது, நீ அவனை தூக்கி போட்டுரு, வேணாம், அவனுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நீ உன் லைஃப்பை பாரு சரியா, அம்மா உனக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பேன், இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு தப்புமே நடக்காது உன் விஷயத்தில், நீ உனக்கு பிடிச்ச மாதிரி வந்து படி, வேலைக்கு போ, சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு வாயை திறக்கிறாங்க. பாக்கியா, நீ பேசுகிறது நியாயமே இல்லை. என்னதான் இருந்தாலும் இனியாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் தப்பு செஞ்சாரு தான். அது அதுக்காக நீ வந்து டிவோர்ஸ் பண்ண சொல்கிறதெல்லாம் நியாயமே கிடையாது. இனியா அந்த வீட்டில் போய் வாழட்டும். இனியா கண்டிப்பாக நிதிஷை வந்து மாற்றிடுவா, நல்லவராக மாறிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சுதாகர் குடும்பத்துக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை அவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசுனீங்கன்னா இங்கே நடக்கிறதே வேறு. உங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறேன் பார்த்தீங்களா, என்ன சொல்லணும்? அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் நல்லவங்க வல்லவங்கன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருந்தீங்க. இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமும் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அவனை திருத்துறதுக்கு தான் என் பிள்ளைய வந்து அந்த வீட்டுக்கு நான் அனுப்பிச்சி விட்ருக்கேன்னா கல்யாணம் பண்ணி அவள் நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சி விட்டேன். அவள் வாழ்க்கையே இப்படி போயிடுச்சு. இதுக்கப்புறமும் என் பொண்ணு அந்த வீட்டில் வாழணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது, சரிங்களா? அப்புறம் இன்னொன்று, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும்னு ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அதிரடியான ஒரு முடிவெடுக்கிறாங்க. பாக்கியா கோவத்தில் எதுனாலும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. கோவத்தில் நான் சரியான முடிவு தான் இந்த டைம் எடுத்திருக்கிறேன். இதுக்கப்புறமும் உங்களை இந்த வீட்டில் நான் விட்டு வச்சேன்னா என்ன மாதிரி ஒரு முட்டாள் கிடையவே கிடையாது. ஆ என்னோட என்னோட குடும்பத்துக்கு உங்களால் எப்போதுமே பிரச்சனை. பாக்கியா ஈஸ்வரி பாட்டியை வெளுத்து வாங்கி அங்கிருந்து வெளியே அனுப்புகிறாங்க. பாட்டியுமே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்தால் நம்மளுக்கு ரொம்பவே அவமானம்தான். பாக்கியா டெய்லியும் வந்து நம்மளை சொல்லி காட்டிகிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு பாட்டி வந்து வீட்டை விட்டு கிளம்புறாங்க. எங்கள் பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பாட்டியை கண்டுக்கவே இல்லை. எங்கள் பாட்டி அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா கோபியோட வீட்டை விட்டு கிளம்புறாங்க. இந்த கேடுகட்ட ஈஸ்வரியை இதுக்கப்புறமும் பாக்கியா ஒரு நிமிஷம் கூட வீட்லேயே வச்சுக்க கூடாது, வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடாக நடக்க போகுது. Thank you.